ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹைதராபாத்தில் வந்து சார்மினார் போனோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதை சுற்றி ஃபுல்லாகவே பஜார் மாதிரி தான், எல்லா கடைகளும் இருக்குது. ஒரே பஜார் தான். வளையல் கடைகள்லாம் வந்து எக்கச்சக்கம் இருக்குது. பாரு, எங்கே பார்த்தாலும் பாருங்கள் வளையல் கடை. எல்லா இடம் மாதிரி தான் எல்லாம் வச்சுருக்காங்க. ட்ரெஸ்ஸு, பேக்கு, வளையல், செயின் எல்லாமே இருக்குது. நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து சார்மினார் மேலே கூட வந்து ஏறி பார்க்கலாம். ஆனால் வந்து கூட்டம் அதிகமாக இருந்துச்சு, மதியம் வேறு. அதனால நாங்கள் வந்து தள்ளி இருந்தால் வந்து பக்கத்தில் இருந்து பார்த்துட்டு வந்துட்டோம். மேலெலாம் ஏறி போகல. வளையல்கள் தான் வந்து வீடியோ எடுக்க முடியல, கூட்டம் அதிக அளவு இருந்ததுனால எடுக்க முடியலை. Thank you.